Hello everybody. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல a team of scientist என்ன பண்றாங்க, ஒரு அழகா மேனுவலே இல்லாம ஒரு சில லேப்டாப்பை நல்லா பேக் பண்ணி ஹெலிகாப்டர்ல இருந்து எத்தியோப்பியாவில் எஜுகேஷனே இல்லாம ரெண்டு கிராமத்துல டிராப் பண்றாங்க. டிராப் பண்ணிட்டு அந்த ஹெலிகாப்டர் போயிடுது. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த வில்லேஜ்ல இருந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க, அந்த லேப்டாப்பை எடுத்து பிரிச்சு பாக்குறாங்க. வித்தின் ஃபோர் செகண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த ஆன் ஆஃப் பட்டனை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சு அதை ஆன் பண்ணி ஓபன் பண்ணிடுறாங்க. ஒரு சில நிமிஷத்திலேயே அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட அவருக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த லேப்டாப்ல இருக்கக்கூடிய நிறைய ஆப்ஸை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம டவுன்லோட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒன் ஆர் டூ டேஸ்ல அந்த குழந்தைங்க என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட சில ஆப்ஸை வந்து ஹேக் பண்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன் ஆர் டூ டேஸ்லயே ஏபிசிடி ரைம்ஸே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நேச்சுரலி ஹியூமன் நம்ம கத்துக்கக்கூடியவங்க, ஈஸியா கத்துப்போம். இப்போ கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மீன் குஞ்சுக்கு என்னடா மீச்சம் வளர்க்குறோம் அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு நேச்சராகவே கத்துக்கக்கூடிய தன்மை இருக்கு. தவழ்ந்து போறோம், நாலு காலில் போறோம், எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறோம், விழுறோம், எந்திரிக்கிறோம், நடக்கிறோம், ஓடுறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறோங்க. இது இந்த அவசர உலகம் அப்படிங்கிற பேர்ல எல்லாத்தையுமே சீக்கிரமா கத்துக்கணும், எல்லாமே சீக்கிரமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய குழந்தைகளை போட்டு திணிக்கிறோமோ, ஃபோர்ஸ் பண்றோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல். ஏன் இந்த ஃபீல் வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த சமுதாயத்துல பார்க்கும்போது நிறைய இளைஞர்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாம நிறைய தடுமாறுறாங்க. பலர்கிட்ட யோசனை கேட்கறாங்க. இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியா அது இதுன்னு பலதை பார்த்து குழம்பி போயிடுறாங்க. ஒன் ஆர் டூ ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்காக ஒன் ஆர் டூ நபர்கிட்ட கேட்கலாம், ஆனா முடிவை நம்ம தான் எடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட நாம திணறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிறைய ப்ரெஷர், நிறைய அட்வைஸ், நிறைய கத்துக்கணுங்கிற பேரண்ட்ஸ் பிளஸ் சமுதாயத்தினுடைய ஃபோர்ஸ் இந்த குழந்தைங்க இப்படி மாத்தி வச்சிருக்கு. இந்த இளைஞர் சமுதாயத்தை இப்படி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா, டேக் ஸ்பேஸ், ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கோங்க. Sit back, sit silent, definitely you will get right decision. அதை எடுத்துக்க முடியும், அதை மாத்திர முடியும். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு பேரண்ட்ஸ் வீட்டுல பண்ணக்கூடிய ஒரு சில தப்ப சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். பொதுவாவே டேபிள் மேல இருக்கிற என் போன் எடுத்துட்டு வா, அம்மாவுடைய அந்த பென் பாரு பர்ஸ்ல வச்சிருந்தாங்க எடுத்துட்டு வா, என்னுடைய டம்ளர் எடுத்துட்டு வா, என்னுடைய பிளேட் எடுத்துட்டு வா. எல்லாமே என்னுடைய, அம்மாவுடைய, அண்ணனுடைய, தம்பியுடைய, இப்படி குடும்பத்திலேயே பிரிச்சு பார்த்து பிரிவினைகளை உண்டு பண்ணக்கூடிய அந்த சென்டென்சஸ் குழந்தைங்களுடைய சின்ன மனசுலயே நம்ம விதைக்க ஆரம்பிச்சிடறோம். இதை எப்படி மாத்தலாம்? இதை எப்படி மாத்தலாம் அப்படின்னா, சாம்சங் மொபைல் பாரு, டேபிள் மேல இருக்கு, எடுத்துட்டு வா. பிளாக் கலர் பேக் இருக்கு பாருங்க, அதை எடுத்துட்டு வாங்க. அந்த பர்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பர்ஸ் எடுத்துட்டு வா, அதுல ஒரு பென் இருக்கு எனக்கு வேணும். சில்வர் டம்ளர், நான் டீ குடிக்கணும், அந்த ஒரு டம்ளர் எடுத்துட்டு வாங்க. பிளேட் ஒன்று எடுத்துட்டு வாப்பா. இந்த மாதிரி காமனான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் போது குழந்தைங்க மத்தியத்திலையும் நம்மளுடையது, நம்ம வீடு அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பு அவர்களுக்குள்ள வளர ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு விஷயத்த மாத்தணும்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் இப்ப இருந்தே குழந்தைங்க மனசுலயே உருவாக ஆரம்பிக்கும். Thank you. அடுத்து ஒரு நல்லதொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்றேன்.